Veppam Kulir Mazhai trailer பார்த்தோம்.
டைட்டிலை கேட்டோடனே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு அழகான காதல் படங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
இது ஒரு கிராமத்து படமாக இருக்கு. அந்த டெய்லரே சூப்பராக இருக்கு.
எனக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க. இப்போ பார்த்தோம்னா இப்போ ஆம்பளை பிள்ளை இல்லைங்கும்போது ஒரு குறையாவா இருந்துச்சு. எல்லா பேரும் எனக்கு வீட்டில் சண்டை போட்டாங்க. புள்ள பெற்றுக்கிட்டாலுமே எங்கள் வீட்டில் சண்டை போட்டாங்க.
ஒரு கிராமத்துல ஒரு பெண் குழந்தை இல்லாம ஏற்படக்கூடிய சவால்களை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத மைய கருத்தா வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க.
ஒரு பெண் குழந்தை இல்லாம சமுதாயத்துல வந்து எப்படின்னா அவ வந்து அவமானப்படுறா, அவமதிக்கிறாங்கிற கான்செப்ட் வந்து இதுல இருந்து தெரியுது.
பிள்ளை இல்லாட்டினாலும் இருந்தாலும் சண்டை வருது, பிள்ளை பிறந்தாலும் சண்டை வருது, பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் சண்டை வருது, ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சண்டை வருது.
கேட்க நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா வந்து மக்கள் அருமையாக விரும்பி நல்லா பார்ப்பாங்க சார். கிராம படம் நல்லா இருக்குது.
பாட்டு நல்லா டம்மா டமக்கா அந்த பாட்டு வந்து நல்லா பார்க்க கேட்க நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லாத காரணத்துக்கு மாமியை என்ன கொடுமை செய்யணுமோ அது அந்த படத்தில் அப்படியே இருக்குது. குழந்தை பிறந்ததும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அவ்வளோதானே சார் தெரிஞ்சது. எனக்கு தேட்டரில் நான் வந்து எனக்கு 21 வருஷமாச்சு கல்யாணம் ஆகி. எங்கள் வீட்டுக்கார் தேட்டர் பக்கமே கூட்டி போனது இல்லை. இந்த படத்தை நம்பி தான் நான் இருக்கேன். படம் பார்க்கணும் கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கணும்னு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார கண்டிப்பாக நான் கூட்டி போகணும்னு இருக்கேன்.